தமிழகத்தில் ration கடைகள் வாயிலாக ஜனவரி 10 முதல் 14ஆம் தேதி வரை 2 கோடியே 20 லட்சம் ration அட்டைதாரர்களுக்கு pongal பரிசு தொகுப்பு வழங்க ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதில் 11,40,000 ration அட்டைதாரர்கள் பரிசு பணம் வாங்காததினால் 114 கோடி ரூபாய் திரும்பவும் அரசு வங்கிக் கணக்கில் செலுத்தப்பட்டுவிட்டது. LIC love insurance corporation என்ற தலைப்பில் இயக்குனர் vignesh shivn படம் எடுப்பதாக வந்த செய்தியை அடுத்து Life Insurance Corporation of India படத்தின் தலைப்பு LIC என இருக்கக்கூடாது என எதிர்ப்பு தெரிவித்ததை அடுத்து படத்தின் தலைப்பை LOC என மாற்றிவிட்டதாக சினிமா நாரதர் செய்தி தெரிவிக்கிறார். நள்ளிரவில் நெடுந்தீவு அருகே 6 ராமேஸ்வரம் மீனவர்கள் மீன்பிடித்துக் கொண்டிருந்த பொழுது இலங்கை கடற்படை உள்நுழைந்து அவர்களை அத்துமீறி இலங்கை கடல் எல்லையில் நுழைந்ததாக கைது செய்து இலங்கை காங்கேசன் கடற்படை முகாமிற்கு அழைத்து சென்று விட்டனர். ஒரே வாரத்தில் 30 தமிழக மீனவர்கள் இலங்கை கடற்படையால் கைது செய்துள்ளதாக தகவல். இறுதி செய்யப்பட்ட வாக்காளர்கள் பட்டியலின்படி தமிழகத்தில் 6,18,90,348 வாக்காளர்கள் உள்ளனர். இதில் 3,03,96,330 ஆண் வாக்காளர்கள், 3,14,85,724 பெண் வாக்காளர்கள், 8,294 மூன்றாம் பாலினத்தவர் ஆவர். ஆண் வாக்காளர்களை விட தமிழகத்தில் பெண் வாக்காளர்கள் அதிகம். ஏழை எளிய நடுத்தர மக்களின் மின்கட்டணம் குறையவும், எரிசக்தி துறையில் இந்தியாவை தன்னிறைவு அடைய செய்யவும் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அயோத்தி ராமர் கோவில் திறந்து வைத்துவிட்டு வந்தவுடன் சூரிய ஒளி மின்சாரம் பெற நாட்டில் 1 கோடி வீடுகளில் சோலார் மேற்கூரைகள் அமைக்கும் பிரதம மந்திரி சூரியோதய யோஜனா திட்டத்தை தொடங்கி வைத்தார். தளபதி விஜய் அரசியல் பிரவேசம் அநேகமாக கோட் படம் முடிந்தவுடன் பாராளுமன்ற தேர்தலுக்கு பிறகு இருக்கலாம் என்று தெரிகிறது. கோட் படத்திற்கு பிறகு 2 ஆண்டுகள் யாருக்கும் கால் ஷீட் கொடுக்கவில்லை தளபதி விஜய். இதுவே அவர் அரசியல் வருவதற்கான ஸ்ட்ராங் மூவ் என்று நம்பப்படுகிறது. ஆனால் அவர் அரசியலுக்கு வருவதற்கு முன்னாலேயே அதற்கு எதிர்ப்பு தெரிவித்து அவரது மனைவி வெளிநாட்டுக்கே பறந்துவிட்டார். அவர் மகன் இயக்குநராக அறிமுகமாகும் படத்தின் பூஜை விழாவிற்கு கூட விஜய் தலை காட்டவில்லை. எனவே மகனுடனும் உறவு சுமூத்தாக இல்லை. அப்பா அம்மாவுடன் பல வருடங்களாக ஒட்டுதல் இல்லை. இப்படி தனது அரசியல் களம் காணும் முன்னே அவரது குடும்பத்தினர் அவரை தனிமையில் தவிக்க விட்டுவிட்டு சென்று விட்டனர். அரசியல் இன்ட்ரெஸ்ட் இல்லாத ரசிகர்களும் அவரை தங்களது நடிப்பு தளபதியாகவே இருக்க வேண்டும் என்று விரும்புகின்றனர். ஆனால் தற்பொழுதைய உச்ச நிலையில் தமிழகத்தில் தலைசிறந்த நடிகராக, வசூல் சக்கரவர்த்தியாக கோடிக்கணக்கான ரசிகர்களை கொண்டுள்ள விஜய் அரசியலுக்கு வந்தால் ஒவ்வொரு மிகப்பெரிய சக்தியாக தமிழகத்தில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆர், புரட்சித் தலைவி ஜெயலலிதா, கேப்டன் விஜயகாந்துக்கு பிறகு தமிழக மக்களால் போற்றப்படும் தலைவராக இருப்பார் என்று அரசியல் நோக்கர்கள் கருத்து தெரிவித்து வருகின்றனர்.
சென்னை மீனம்பாக்கம் சர்வதேச விமான நிலையத்தின் விமான ஓடுபாதை அருகே ராட்சத பலூன் ஒன்று விழுந்ததால் பரபரப்பு ஏற்பட்டது. குடியரசு தின விழாவையொட்டி நாடு முழுவதும் போலீஸ் பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. சென்னை மாநகர் முழுவதும் 10,000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டுள்ளனர். நமீபியாவில் இருந்து கொண்டுவரப்பட்ட சிறுத்தைகளில் ஒன்று 3 குட்டிகள் ஈன்றுள்ளன. அயோத்தியில் இன்று முதல் பொது தரிசனத்திற்கு அனுமதி அளிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து அயோத்தி ராமர் கோவிலில் இன்று அதிகாலை 3 மணி முதலே ஆயிரக்கணக்கான மக்கள் கடும் குளிரையும் பொருட்படுத்தாமல் தரிசனத்திற்காக குவிந்து வருகின்றனர். முன்னாள் அமைச்சர் பொன்முடி மீதான செம்மண் குவாரி வழக்கில் தன்னையும் மனுதாரராக சேர்க்க கோரி அதிமுக முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் தாக்கல் செய்த மனுவை தள்ளுபடி செய்து நீதிபதி பூர்ணிமா உத்தரவிட்டுள்ளார்.
12 ராசிகளுக்கான ராசி பலன். மேஷம், நீண்ட நாள் பகை பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்கப்படலாம். ரிஷபம், உங்கள் உடல்நிலை குறித்து கவலை உங்களுக்கு மன அமைதியை கெடுக்கும். மிதுனம், எதிரிகளை எதிர்கொண்டு சமாளித்து வெற்றி காண்பீர். கடகம், அரசியல்வாதிகள் தலையிட்டால் உங்கள் காரியங்கள் தாமதம் ஏற்படலாம். சிம்மம், வெளியூர் பயணங்கள் மற்றும் தொடர் முயற்சியால் காரிய வெற்றி. கன்னி, என்னதான் விழுந்து விழுந்து வேலை செய்தாலும் நல்ல பெயர் எடுப்பது கடினம். துலாம், நீண்ட நாள் போராட்டத்திற்கு பிறகு உங்கள் பெருமை பேசப்படும். விருச்சிகம், நினைத்த காரியத்தை எதிர்பார்த்ததை விட சுலபமாக முடியும். தனுஷு, உங்கள் பேச்சில் நிதானம் கவனம் தேவை. மகரம், உங்கள் செல்வாக்கு அதிகமாக எல்லோரையும் அனுசரித்து போகவும். கும்பம், தேவையில்லாத பிரச்சனைகளில் தலையிட வேண்டாம். மீனம், உங்கள் முயற்சிகளுக்கு நல்ல ஊக்கம் கிடைக்கும்.